சொந்த வேரோடு தான் கொண்ட காதலினை அது சொல்லாமல் போனாலும் புரியாதா? ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன லாங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு செடிகள்லாம் காஞ்சு கருகிக்கிட்டு இருக்குங்க. குச்சி குச்சியாக நிற்கும். ஸோ காய்கறி செடியாக இருக்கட்டும், பூக்கள் பூக்கக்கூடிய செடியாக இருக்கட்டும், நம்ம தரமான கம்போஸ்ட்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது கொடுக்கணும். தரமான புழுக்கள் இல்லா கம்போஸ்ட்டை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற லாங் வீடியோஸ் Kallikkaatu Kuyil சேனலில் இருக்குது. அப்படி நம்ம உருவாக்கின தரமான கம்போஸ்ட்டை செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில முறைகள்லாம் இருக்குங்க. அந்த மெத்தடில் தான் நம்ம செடிகளுக்கு வந்து கம்போஸ்ட்டை கொடுக்கணும். நம்ம வீட்டில் ரெடி பண்ண தரமான கம்போஸ்ட்டை எப்படி செடிகளுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற லாங் வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரோஜா செடிகளுக்கு தரமான கம்போஸ்ட்டை எப்படி கொடுக்கறது. ஏன்னா ரோஜாக்கள் மேலே ஆசை இல்லாத, ரோஜா செடிகளை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மாடி தோட்டத்தில் ஒரு 3 ரோஜா செடிகள் வந்து இருக்குங்க. குச்சி குச்சியாக நிற்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ரோஜா செடிகளை சம்மரில் ப்ரூன் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக ப்ரூன் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு மொட்டையாக நீங்கள் விட்டீங்க அப்படின்னா கருகி போயிடும். இப்போ வந்துட்டு இந்த ப்ரூன் பண்ண இடத்த வந்துட்டு நான் இந்த இடத்துல வந்துட்டு கற்றாழை வந்து சொருகி விட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த செடிகளுக்கு கம்போஸ்ட் வந்து கொடுத்துடலாம். கம்போஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மேல் மண்ணை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கோடை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, தண்ணி வழிஞ்சு ஓடுற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக கம்போஸ்ட் கொடுக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த மண்ணில் ஒரு ஜான் அளவுக்கு பள்ளம் பறிச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே தான் நம்ம கம்போஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். கம்போஸ்ட்டை மேலாப்பில் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வெயிலில் வந்துட்டு அந்த நுண்ணுயிர்கள்லாம் அழிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் எந்த ரோஜா செடிகளுக்கெல்லாம் கம்போஸ்ட் கொடுக்க போகிறீங்களோ அங்கே ஒரு ஜான் அளவுக்கு பள்ளம் பறிச்சுக்கோங்க. கைகளால் பறிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்குரிய டூல்ஸை வச்சு கூட நீங்கள் வந்து பறிச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி பறிச்சுக்கலாம். அந்த வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி பள்ளம் பறிச்சுக்கோங்க. நம்ம இந்த இடத்துல கம்போஸ்ட் கொடுத்துட்டு திரும்ப இதை மண்ணை போட்டு மூடணும். ஓகே, இப்போ வந்து நான் பள்ளம் பறிச்சுட்டேன். வாங்க கம்போஸ்டில் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நாம் வீட்டில் தயார் பண்ண கம்போஸ்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்ல கலர் மாதிரி இருக்கும். லேசாக மழை தண்ணி இதில் பட்டுருச்சு. இதோட வந்துட்டு ஒரு 4-5 கைப்பிடி வந்துட்டு வேப்ப முன்னாக்கை வந்து தூவி விட்டுக்கோங்க.
அதே மாதிரி ஒரு 4-5 கைப்பிடி வந்துட்டு சாம்பல். நான் வந்துட்டு ஒரு 2 தட்டு கம்போஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ண கம்போஸ்டில் வந்துட்டு தலைச்சத்து மணிச்சத்து எல்லாமே இருக்கும், சாம்பல் சத்து வந்து இருக்காது. அதனால் நம்ம மரசாம்பலை வந்து சேர்த்துக்கலாம். மரசாம்பலை நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். மாடி தோட்டத்தை வீட்டு தோட்டத்தை கூட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த காய்ந்த இலைகளை போட்டு எரித்து விடும் பொழுது நமக்கு மரசாம்பல் கிடைக்கும். வாங்க கம்போஸ்ட்டை ரோஜா செடிகளுக்கு வச்சுட்டு வந்துடலாம். அதிகம் தேவையில்லைங்க, ஒரு கரண்டி வச்சோம்னா போதுமானது. ஏன்னா மாதம் மாதம் நீங்கள் ஒரு தடவை கொடுக்க போகிறீங்க. மாதம் மாதம் நமக்கு வந்து கம்போஸ்ட் வந்து ரெடி ஆகிடுங்க. தாராளமாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு 20 செடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்போஸ்ட் வந்து பிரித்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். என்கிட்ட கம்போஸ்ட் இருக்கிறதுனால நான் இன்னொரு அரை கரண்டி நான் கொடுத்துக்கிறேன். ஏன்னா தொட்டியில் வந்து சத்துக்கள் வந்துட்டு செடிகளுக்கு வந்து போதாதுங்க. வளர வளர செடிகள் வந்து சத்துக்கள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த கம்போஸ்ட் முழுமையாக மூடுற மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. காய்ந்த இலைகளால் வந்து மூடாக்கு போட்டு விட்டுருங்க. நான் வந்து இந்த வேப்ப இலைகள், காய்கறி கழிவுகள்லாம் வந்து காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மூடாக்குக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா என்றைக்கு நம்ம கம்போஸ்ட் கொடுக்குறோமோ அந்த டேக்கு அப்புறம் வந்துட்டு அந்த மண்ணில் டைரெக்டாக சூரிய ஒளி படக்கூடாது. அடிக்கிற சூரிய வெயிலுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மண் ரொம்ப ஹீட்டாச்சு அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அழிஞ்சு போயிடும். ஸோ என்றைக்கு நீங்கள் உங்கள் செடிகளுக்கு வந்து கம்போஸ்ட் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு மூடாக்கு போட்டு விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்போஸ்ட் கொடுத்த அன்னைக்கு நீங்கள் தண்ணி வந்து கொடுக்க வேண்டாம். அதனால தான் சொல்கிறேன், மொதல் நாள் வந்து தண்ணி கொடுத்துட்டு அந்த ஈரப்பதத்தை செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்போஸ்ட் கொடுக்குற அன்னைக்கு தண்ணியே கொடுக்க வேண்டாம். அப்படி தண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சும்மா லேசாக தெளித்து விட்டீங்க அப்படின்னா போதுமானது. இந்த காஞ்ச இலைசர்கள் வந்துட்டு நேற்று மழையில் நனைஞ்சிருச்சு, அதனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் தயாரித்த கம்போஸ்டாகவே இருந்தாலும் செடிகளுக்கு இந்த மாதிரி கொடுக்குறப்ப அந்த கம்போஸ்ட் வந்து மண்ணுக்கு அப்படியே சோர்ந்துரும். செடிகள் வந்துட்டு திரும்ப ஆரோக்கியமாக வளருவாங்க. இவங்க எப்படி கிளச்சி வளர்றாங்க அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீக் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டியாக லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.